உலக சோசலிச வலைத்தளத்தின் பிரான்ஸ் செய்தி தொடர்பான செய்தி அறிக்கை. பிரெஞ்சு தேசிய சட்டமன்றம் போலீசாரை படம்பிடிப்பதை தடை செய்யும் விரிவான பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றுகிறது. ஜனாதிபதி இமானுவல் மக்ரோனின் சர்வாதிகார நிகழ்ச்சி நிரல் குறித்து பத்திரிகைகளில் பெருகிய விமர்சனங்கள் இருந்தபோதிலும் பிரெஞ்சு தேசிய சட்டமன்றம் விரிவான பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டுள்ளது. பொது இடங்களில் போலீசாரை படம்பிடிப்பதை தடை செய்து ஆர்ப்பாட்டங்களில் போலீஸ் கண்காணிப்பை அதிகரிக்கும் சட்டம். கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் வெடித்ததிலிருந்து மக்ரோன் அரசாங்கத்தின் சர்வாதிகார பரிணாமத்திற்கு சாட்சியமளிக்கிறது. தேசிய சட்டமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த சட்டம் ஒப்புதலுக்காக ஜனவரி மாதம் செனட் சபைக்கு செல்கிறது. அரசியலமைப்பு ரீதியாக பாதுகாக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கில் பல விதிகள் இந்த சட்டத்தில் உள்ளன. இந்த சட்டத்தில் அரசாங்கத்தின் திட்டம் ஆர்ப்பாட்டங்களில் ட்ரோன் மூலமாக வீடியோ கண்காணிப்பு பயன்பாட்டை விரிவுபடுத்த வேண்டும் என்பதோடு சட்டத்தை அமுலாக்கும் காவல்துறையினர் பொது இடங்களில் எதிர்ப்பாளர்களை கையாளும் போது அதனை படங்கள் எடுத்து யாராவது வெளியிட்டால் நாற்பத்தி ஐயாயிரம் யூரோக்கள் அபதாரமும் ஒரு ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்பதாகும். இந்த சட்டம் போலீஸ் மிருகத்தனத்தின் ஆவணங்கள் மற்றும் வெளிப்பாடுகளை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. வேலைநிறுத்தங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களுக்கு எதிராக செயல்பட பாதுகாப்பு படையினருக்கு கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை அளிக்கிறது. மஞ்சள் சீருடை போராட்டங்களின் போது பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை போலீசார் தாக்கி தடுத்து வைத்தனர். நாலாயிரத்தி நானூறு பேர் காயமடைந்தனர் மற்றும் ரெண்டு டசின் பேர்களின் கண்களை ரப்பர் தோட்டாக்களால் குருடாக்கினர். சமீபத்திய வாரங்களில் ஆர்ப்பாட்டங்களில் பலமுறை போலீசாரால் தாக்கப்பட்ட பத்திரிகையாளர்களின் சங்கங்கள் பத்திரிகை சுதந்திரத்துக்கு ஒரு கடுமையான அச்சுறுத்தல் என்று இதை விமர்சித்தன. நீதித்துறை சங்கம் இது ஒரு போலீஸ் அரசு மற்றும் ஜனநாயக கட்டுப்பாடுகளின் சரிவு என்றும் விமர்சித்தது. பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு எதிரான பொதுமக்களின் புகார்களை ஆராயும் பொறுப்பான அமைப்பின் கிளாரிஹிடேன் இது தனியுரிமை மற்றும் தகவல் சுதந்திரம் உட்பட பல அடிப்படை உரிமைகளை மீறுவதால் கடுமையான அபாயங்களை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துகிறது என்று அறிவித்தார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகரின் அலுவலகமானது நவம்பர் பதினாறு அன்று வெளியிட்ட அறிக்கையில், முன்மொழியப்பட்ட சட்டத்தை ஏற்று நடைமுறைப்படுத்துவது மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் மீறப்படுவதற்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் கவலை கொண்டுள்ளோம் என்று தெரிவித்தது. பிரான்சிலும் ஐரோப்பாவிலும் வேலைநிறுத்தம் செய்வதற்கான அல்லது எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான உரிமைகளை பயன்படுத்துவது என்பது இப்போது மோசமாக காவல்துறையினரால் தாக்குதல் மற்றும் கடுமையான காயம் ஏற்படுத்துவதை குறிக்கிறது. பாதுகாப்பு படைகள் நடத்தும் தடியடிகள், எல்பிடி தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிகளை பயன்படுத்துவதை ஆர்ப்பாட்டக்காரர்களால் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு வெளியிடும் போது இதனால் மக்களின் சீற்றத்துக்கு இலக்காகி விடுவோம் என்ற அச்சம் இதற்கு காரணமாகும். உண்மையை சொல்ல வேண்டும், மக்ரோன் ஒரு சர்வாதிகார ஆட்சியை அமைத்து வருகிறார். கால்பந்து வீரர் லிலியன் துராம் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் கோஸ்டா கவ்ராவ் உள்ளிட்ட முக்கிய மக்ரோனின் வாக்காளர்கள் திரு ஜனாதிபதி, நாங்கள் இதற்கு வாக்களிக்கவில்லை என்ற தலைப்பில் ஒரு திறந்த கடிதத்தை வெளியிட்டுள்ளனர். எங்கள் சுதந்திரங்கள் மற்றும் எங்கள் உரிமைகள் மீதான தாக்குதல் என்பது நவபாசிச தீவிர வலதுசாரி எப்போதுமே கனவு கண்டதை நிறுவுவதாகும். ஒரு சர்வாதிகார அரசு, அங்கு சட்டத்தின் ஆட்சி காவல்துறையினரால் ஆளப்படுகிறது. சமூக எதிர்ப்புகள் மற்றும் மக்கள் கோரிக்கைகளை குற்றவாளியாக்குகிறது என்று இக்கடிதம் தெரிவிக்கிறது. இந்த நிகழ்வுகள் இரண்டாயிரத்தி பதினேழு பிரெஞ்சு ஜனாதிபதி தேர்தலின் போது நான்காம் அகிலத்தின் அனைத்துலக குழுவின் பிரெஞ்சு பகுதியான சோசலிச சமத்துவ கட்சியின் பகுப்பாய்வுகளை நிரூபிக்கின்றன. இத்தேர்தலின் இரண்டாம் சுற்றில் மக்ரோன் மற்றும் நவபாசிச மரின் லூபன் ஆகிய இரு வேட்பாளர்களுக்கும் எதிராக தொழிலாளர் வர்க்கத்தை அணிதிரட்டுவதற்காக ஒரு செயலூக்கமான பகிஷ்கரிப்புக்கு சோசலிச சமத்துவ கட்சி அழைப்பு விடுத்தது. லூபன் அறிமுகப்படுத்தும் எதேச்சதிகார அதிவலது ஆட்சிக்கு எந்த வகையிலும் மக்ரோன் ஒரு மாற்றீடு அல்ல என்றும் சோசலிச சமத்துவ கட்சி தொழிலாளர் வர்க்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்தது. ஜோன் லூக் மெலான்சனின் அடிபணியா பிரான்ஸ் கட்சி மற்றும் புதிய முதலாளித்துவ எதிர்ப்பு கட்சி போன்ற மத்தியதர வர்க்க போலி இடது அமைப்புகள் சோசலிச சமத்துவ கட்சியின் இந்த நிலைப்பாட்டுக்கு முழு நேரெதிராக இருந்தன. பிரான்சில் மக்ரோன் ஒரு போலீஸ் அரசை முரட்டுச் சட்டங்களுடன் திணிக்கிறார். நிறுவப்பட்ட அரசியல் வர்க்கத்தில் யாரும் அதை எதிர்க்க மாட்டார்கள் அல்லது போலீஸ் ஆட்சிக்கு தொழிலாளர்களின் எதிர்ப்பை அணிதிரட்ட மாட்டார்கள் என்ற உண்மையை கணக்கில் எடுத்துள்ளார். ஏனெனில் தொழிற்சங்க எந்திரங்கள் மக்ரோனுடன் அவரது பதவிக்காலம் முழுவதும் நெருக்கமாக பணியாற்றியுள்ளன.
தொழிலாளர்கள் சமீபத்திய ஆண்டுகளில் போராட்டங்களுக்கு பல அமைப்புகளை கட்டியமைத்துள்ளனர் மற்றும் தொற்று நோய்க்கு எதிராக தொழிற்சங்கங்களிலிருந்து சுயாதீனமாக பாதுகாப்பு குழுக்களை கட்டுவது மிகவும் முக்கியமானது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அரசியல் பிரச்சினைகள் தீர்க்ககரமானவை. சமூக நோய் எதிர்ப்பு சக்தி பெருக்கும் கொள்கை மற்றும் போலீஸ் அரசு கொள்கைக்கு எதிராக ஒரு சோசலிச இயக்கத்தை கட்டமைப்பதும் தொழிலாளருக்கு அதிகாரத்தை மாற்றுவதற்கான தயாரிப்புகளை செய்வதும் தான் வெகுஜன கொலைகளை தடுத்து ஒரு சர்வாதிகாரத்தின் எழுச்சியை நிறுத்துவதற்கான ஒரே வழியாக இருக்கிறது என்று சோசலிச சமத்துவ கட்சி தெரிவிக்கிறது. அதே நேரம் கடந்த வாரம் பாரிஸில் அகதிகளுக்கு எதிரான போலீசாரின் தாக்குதலானது தொழிலாளர் வர்க்கத்திற்கு ஒரு எச்சரிக்கையாகும். பெருமளவு ஆயுதமேந்திய கலகப்பிரிவு போலீசார் இரவு பாரிஸ் நகரின் குடியரசு சதுக்கத்தில் அகதிகளின் கூடார முகாமுக்குள் புகுந்து பாசிச தாக்குதலை நடத்தியுள்ளனர். இது சர்வதேச அளவில் மில்லியன் கணக்கான தொழிலாளர்களையும் இளைஞர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. எந்தவொரு பாதுகாப்பும் இல்லாத அகதிகளை அவர்களின் கூடாரங்களில் வைத்து போலீசார் காட்டுமிராண்டி தாக்குதலை நடத்தியதோடு அவர்களை பாரிஸ் தெருக்களில் விரட்டியடித்து கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசினர். போலீசார் தமது செயற்பாட்டை மூடிமறைப்பதற்காக பத்திரிகையாளர்களையும் தாக்கினர் மற்றும் ஊடகவியலாளர் ரெமி புசினை தரையில் தள்ளி அவரை அடித்து தாக்கியது வீடியோவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அகதிகள் மீதான மிருகத்தனமான அரச தாக்குதலானது மோசமாக இயற்றப்பட்ட சட்டத்தால் ஊக்குவிக்கப்பட்ட ஒரு சில மோசமான போலீஸ்காரர்களால் அதிகப்படியான வன்முறை போலீஸ் மயமாக்கல் என்ற தனிப்பட்ட நிகழ்வு அல்ல. மாறாக கோவிட் பத்தொன்பது தொற்று நோயால் மேலும் தூண்டப்பட்ட உலகளாவிய பொருளாதார சரிவின் பின்னணியில் தொழிலாளர் வர்க்கத்திற்கும் நிதி பிரபுத்துவத்திற்கும் இடையிலான சர்வதேச அளவில் அடக்க முடியாத மோதல் உருவாகி வருகிறது என்பதை காட்டுகிறது. பாசிச போலீஸ் அரசுகளை கட்டியெழுப்ப சக்தி வாய்ந்த பிரிவுகள் துணை புரிகின்றன. இச்சம்பவம் சோசலிச புரட்சியா அல்லது முதலாளித்துவ காட்டுமிராண்டித்தனமா என்ற கேள்விகளை தெளிவாக தொழிலாளர் வர்க்கத்திற்கு முன்வைக்கிறது. போலீசாரை படம் பிடிப்பதற்கான தடைகளை நீக்கினாலும் அது மக்ரோன் அரசாங்கத்தின் தீவிர வலதுசாரி பரிணாமத்தை முடிவுக்கு கொண்டு வரப்போவதில்லை. மாணவர்களின் பல்கலைக்கழக ஆக்கிரமிப்புகளுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் நாற்பத்தி ஐயாயிரம் டாலர் அபதாரமும் விதிக்க அவர் சட்டங்களை இயற்றி வருகிறார். மேலும் தொற்று நோய்களின் போது கைவிடுவதாக அவர் உறுதியளித்த ஓய்வூதியங்களில் கடுமையான வெட்டுக்களை புதுப்பிக்கிறார்.
விரிவான பாதுகாப்பு சட்டமானது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக ட்ரோன்களை நிறுத்துவதோடு தேசிய, நகராட்சி மற்றும் துணை இராணுவ போலீஸ் மற்றும் தனியார் பாதுகாப்பு அமைப்புகளின் அவசர கூட்டு ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகளை அமைக்க இச்சட்டம் வழிவகுக்கிறது. நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஆயுதமேந்திய படைகள் மக்களுக்கு எதிராக நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் லூமண்ட் பத்திரிகை பிரான்சில் நூற்றி ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ்காரர் இருக்கிறார் என்றும் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருநூற்றி எண்பது பேருக்கு ஒருவர் என்றும் எழுதியுள்ளது. கோவிட் பத்தொன்பது வைரஸ் தொற்று நோய் உலக வரலாற்றில் ஒரு தூண்டுதல் நிகழ்வாகும். ஏற்கனவே தொற்று நோய் வருவதற்கு முன்னர் சமூக சமத்துவமின்மையின் தாங்க முடியாத மட்டங்களுக்கு எதிராக ஒரு சர்வதேச வர்க்க போராட்டம் ஆளும் உயரடுக்கை ஆழமாக உலுக்கியிருந்தது. இப்பொழுது இறப்புகள் அதிகரித்து பொருளாதாரம் சரிந்து கொண்டிருக்கும் போது பெருமந்த நிலையில் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் பாசிச சகாப்தத்துக்கு பின்னர் பார்த்திராத விகிதத்தில் சமூக துயரங்கள் அதிகரித்து வருகின்றன. அப்பொழுது நிதிய பிரபுத்துவமானது தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிராக அதனுடைய சலுகைகளை பாதுகாக்க பாசிச வர்க்க அடிப்படையிலான கொள்கைகளை பின்தொடர்ந்தது. முதலாம் உலகப் போர் முடிவடைந்த ஒரு தசாப்தத்தில் அவற்றின் போட்டியாளர்களுக்கு எதிரான இராணுவ மோதலுக்குள் மீண்டும் சென்றது. உலகின் ஆளும் உயரடுக்கினர் வங்கி பிணையெடுப்பிற்காக டிரில்லியன் கணக்கான யூரோக்கள் மற்றும் டாலர்களை பொது நிதியத்திலிருந்து அபகரிக்கும் அதே வேளையில் கொரோனா தொற்று நோய்களுக்கு மத்தியில் தொழிலாளர்களையும் இளைஞர்களையும் பணிகளுக்கு மற்றும் பள்ளிகளுக்கு திரும்புவதற்கு உத்தரவிடுகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ரெண்டு டிரில்லியன் பிணையெடுப்புக்கு பின்னர் பிரான்சின் செல்வந்தர்கள் தொற்று நோய்களின் போது ஏற்பட்ட ஆரம்ப பொறிவிலிருந்து தங்களுடைய இழப்புகளை ஈடு செய்துள்ளனர். பெர்னார் ஆர்னோ மற்றும் அவரது குடும்பத்தினர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்களாகவும், பிரான்சுவாஸ் பெத்தான்கூர் எழுபத்தி ரெண்டு பில்லியன் டாலர்களாகவும், பிரான்சுவாஸ் பினோ நாற்பத்தி ஆறு பில்லியன் டாலர்களாகவும் கொண்டுள்ளனர் என்று ஃபோர்பெஸ் பத்திரிகை தெரிவித்துள்ளது. அதே நேரம் இந்த வைரஸ் பரவுவதை தடுக்க நீண்டகால சமூக முடக்கத்திற்கு நிதியளிக்கவும் தொழிலாளர்களுக்கும் சிறு வணிகர்களுக்கும் முழு நிதியுதவி அளிக்கவும் சுகாதார பராமரிப்பு பணிகளுக்கு பணம் இல்லை என்றும் தொழிலாளர்களுக்கு கூறப்படுகிறது. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஐரோப்பா முழுவதிலும் உள்ள தொழிற்சங்கங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பிணையெடுப்பதற்கு பகிரங்கமாக ஒத்துழைப்புகளை வழங்கின.
மேலும் பள்ளிக்கு மீண்டும் செல்லும் பிரச்சாரத்திற்கு ஆதரவு கொடுத்துள்ளன. இதன் விளைவாக அமெரிக்காவில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர்களும் ஐரோப்பாவில் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர்களும் கோவிட் பத்தொன்பது வைரஸினால் இறந்துள்ளனர். இந்த இறப்பு வீதம் வரவிருக்கும் குளிர்கால மாதங்களில் மேலும் உயரவுள்ளது. இத்தகைய சமத்துவமின்மை ஜனநாயக ஆட்சி வடிவங்களுடன் ஒருபோதும் பொருந்தாது. அவைகள் சிதைந்து கொண்டிருக்கின்றன. பிரான்சிலும் ஐரோப்பாவிலும் தீவிர வலதுசாரி போலீஸ் அரசுகள் கட்டப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வுகள் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனாதிபதி தேர்தலில் நான்காம் அகிலத்தின் அனைத்துலக குழுவின் பிரெஞ்சு பகுதியான சோசலிச சமத்துவ கட்சியின் பகுப்பாய்வை மீள உறுதிப்படுத்துகிறது. அது மக்ரோன் மற்றும் நவபாசிச வேட்பாளரான மரின் லூப்பனுக்கு இடையிலான இரண்டாவது சுற்று தேர்தலுக்கு எதிராக தொழிலாளர் வர்க்கத்தை ஒரு செயலூக்கமான பகிஷ்கரிப்புக்கும் மற்றும் அணிதிரள்வுக்கும் அழைப்பு விடுத்தது. ஒரு நவபாசிச ஜனாதிபதி மரின் லூப்பன் நிறுவும் தீவிர வலதுசாரி ஆட்சிக்கு மக்ரோன் அரசாங்கம் உண்மையான மாற்று அல்ல என்று சோசலிச சமத்துவ கட்சி தொழிலாளர் வர்க்கத்தை எச்சரித்தது. மக்ரோனின் பாசிச அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு எதிராக தொழிலாளர்களை எச்சரிக்க மறுத்த ஜோன் லுக் மலோன்சனின் அடிபணியா பிரான்ஸ் கட்சி போன்ற போலி இடது குழுக்களின் பிற்போக்குத்தனமான பாத்திரத்தை சோசலிச சமத்துவ கட்சி எதிர்த்தது. தற்போது இந்த ஆய்வுகள் சரியென நிரூபணமாகியிருக்கிறது. பெருந்தொற்று நோய்க்கும் சர்வதிகார அச்சுறுத்தலுக்கும் எதிரான ஒரே முன்னோக்கிய வழி ஒரு சோசலிச வேலைத்திட்டத்தில் தொழிலாளர் வர்க்கத்தை சர்வதேச அளவில் அணிதிரட்டுவதாகும். பள்ளிகள் மற்றும் பணியிடங்களில் சுயாதீன பாதுகாப்பு குழுக்கள் தலைமையிலான ஒரு சர்வதேச பொது வேலைநிறுத்தத்திற்கான போராட்டமானது பணிக்கு திரும்புவதற்கான பிரச்சாரத்தை நிறுத்தவும் தொற்று நோயை தடுக்கவும் தீவிர வலதுசாரி மற்றும் போலீஸ் வன்முறைக்கு எதிரான போராட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கிறது. பொதுமக்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் பிற்போக்குத்தனமான சதிகளில் தங்களை குற்றவாளிகளாக காட்டிக்கொள்ளும் ஆளும் உயரடுக்குகளின் சொத்துக்கள் தொழிலாளர் வர்க்கத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு அவைகள் சமூக தேவையை பூர்த்தி செய்ய பயன்படுத்தப்பட வேண்டும். மேலும் இது தொடர்பான விரிவான கட்டுரைகளை எமது W S W S dot O R G வலைத்தளத்திற்கு சென்று நீங்கள் வாசிக்கலாம்.